Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச
மசாலா முட்டை ஆம்லேட் வந்து நல்லா மசாலா வந்து ரெடி பண்ணி இந்த முட்டையில் கலந்து நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இந்த முட்டை ஆம்லேட் செய்கிறதுக்கு நான் வந்து 3 முட்டை எடுத்திருக்கேங்க. முட்டையை வந்து உடச்சி ஒரு கிண்ணத்தில் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா ஸ்பூன் வச்சு முட்டையை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. முட்டையை வந்து நல்லா இந்த அளவுக்கு நுர வர அளவுக்கு நம்ம நல்லா அடித்து எடுத்துட்டோங்க. இது வந்து இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா ஆம்லேட்டுக்கு வந்து வெங்காயம் மசாலா ஐட்டம் எல்லாமே வதக்கிக்கலாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 3 பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப வதங்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க, லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வதங்குச்சுன்னா போதும். கூடவே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு ரெண்டுமே நல்லா துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க, வதங்கட்டும். ஒரு அரை தக்காளி வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த தக்காளியை சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்கிடுச்சு அப்படின்னா ஒரு புளிப்புத்தன்மை வந்துடும். அதனால் நம்ம இந்த அளவுக்கு லைட்டாக வதக்குனா போதும். இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், மசாலா பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்ம சிக்கன் வறுவலுக்கெல்லாம் போடக்கூடிய மசாலா பொடிங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம முட்டைக்கு அளவாக தாங்க மஞ்சத்தூள் சேர்த்தணும். இப்போ இந்த மசாலாவுக்கும் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். பெப்பர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க.
இது எல்லாமே ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாங்க.
இந்த மசாலா சேர்த்துட்டு நம்ம ரொம்ப வதக்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க. ஒரு 20 செகண்ட் அல்லது ஒரு 30 செகண்ட் வதக்கணும்னாலே போதுமானது. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டோங்க. இப்போ எடுத்து நம்ம முட்டையில் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அடித்து ரெடியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முட்டையில் வந்து இந்த மசாலாவும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு மசாலா முட்டை வந்து ரெடிங்க. இப்போ நம்ம ஆம்லேட் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆம்லேட் ஊற்றுறதுக்கு நம்ம தவா வச்சிட்டோங்க. சூடாயிட்டிருக்கு. நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் கடலை எண்ணெய் சேர்த்துனீங்க அப்படின்னா ஆம்லேட் வந்து இன்னுமே நல்லா கூடுதல் ஒரு சுவையாக இருக்கும். நம்ம இது ஃபுல்லாகவே ஊற்றலாங்க. ஆனால் நம்ம அதுக்கு திருப்பி போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிஞ்சு போயிடும். அதனால நம்ம அளவாக ஊற்றிக்கலாங்க. நல்லா ரவுண்டாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து விடுங்க. நமக்கு இந்த அளவுக்கு ஊற்றினோம்னா நம்மளுக்கு திருப்பி போடுறதுக்கு ரொம்ப நல்லா வசதியாக இருக்கும். மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பும் போது கொஞ்சம் கவனமாக திருப்பணும், இல்லைன்னா ஆம்லேட் வந்து பிஞ்சு போயிருங்க. டக்குன்னு திருப்பி போட்டுடணும். வாவ், சூப்பருங்க. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். வாவ், அடுத்து ஒரு ஆம்லேட் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு 3 முட்டையில் செஞ்சால் ஒரு 2 பேர் வந்து நல்லா தாராளமாக சாப்பிட்லாங்க. இந்த ஆம்லேட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேகும் போதே நல்லா மசாலா வாசத்தோடு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம எப்போவுமே வெங்காயம் பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு தான் செய்வோம். இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து சைடிஷாகவும் சாப்பிட்லாங்க. சாதத்துக்கு சுடு சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பி போட்டுக்கலாங்க.
சூப்பர். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஆம்லெட் வந்து 2 பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா சுடு சாதம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த ஆம்லெட் அப்படியே எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்களா, கொஞ்சம் பிசைஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா இது வந்து சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு மெயின் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.